Hello guys, welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மொறு மொறு மொறுன்னு ராகி தோசை. ராகி தோசை என்னடா ஸ்பெஷல் இருக்குன்னு யோசிக்கலாம். பட் இது மாதிரி மொறு மொறுன்னு வர்றதுக்கு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டை எக்ஸாக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக வரும் உங்கள் தோசை. ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ராகி பவுடரை டைரெக்டாக ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, சீரகம், மிளகு அண்ட் காரத்துக்கு வரமிளகாய் இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒன் கிளாஸ் ராகி மாவு கூட மூணு கப் வாட்டர், நீங்கள் எந்த கப்பால் ராகி மாவை மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பால் மூணு மடங்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒன் கப் ராகி மாவு எடுத்தேன். ஒன் கப் ராகி மாவுக்கு மூணு கப் அளவு தண்ணி வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த ராகி தோசை உங்களுக்கு மொறு மொறுன்னு வரணும் அப்படின்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் கரைக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் அந்த ராகி தோசை கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு தான் வரும். நீங்கள் யூஸ்வலாக ரவா தோசைலாம் பண்ணும்போது எந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரொம்பவே உங்களுக்கு கிறிஸ்பினஸ் நல்லா மொறு மொறு மொறுன்னு வேணும் அப்படின்னா ஒரு ஒன் கிளாஸ்க்கு கால் கிளாஸ் ரவா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ரவாலாம் ஆட் பண்ணல, பட் நீங்கள் ரவா கலந்து சுட்டாலுமே ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லாம் டெஃபினட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ராகி தோசை எனக்கு வேண்டாம் அப்படின்றவங்க எல்லாருமே வந்து இந்த ப்ரௌன் கலர் தோசை எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரவா தோசையை எப்படி ஊற்றுவோம், லைக் அந்த கண்ணுக்கு கண்ணாக வரும் இல்லைங்களா ஊற்றும் போது, ஸோ அதே மாதிரி இந்த ராகி மாவையுமே நீங்கள் ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் யூஸ்வலாக நான் உள்ளேருந்து அந்த மாவை வெளியில் எடுக்கலை, அப்படியே இப்படி ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வேகட்டும். தேவையான அளவிற்கு நீங்கள் எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் அந்த தோசையை சுடுங்க. ஏன்னா இந்த தோசை ரொம்ப மெலிசாக வருன்றதால டக்குன்னு தீஞ்சு போயிடும். ஸோ அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த தோசையை ரொம்ப அழகாக எடுக்க வரும்.
ஸோ இவ்வளோ பார்க்கவே நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்குல்ல. ஸோ டெஃபினட்டாக இதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ராகி தோசை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதே மாதிரி தான் இன்றைக்கி எல்லா தோசையுமே சுட்டிருந்தேன். ஸோ கொஞ்சம் மாவு கூட ரவாயும் கலந்துக்கிட்டேன், ரொம்பவே நல்லா வந்திருந்தது. ஸோ இந்த தோசை வந்து நான் ரவா ஆட் பண்ணி ஊற்றிருந்தேன். ஸோ சூப்பராகவே வந்திருந்தது. இந்த ரவா தோசை கூட நீங்கள் எந்த டைப் ஆஃப் சட்னி வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும், அப்படியே கூட சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you.